மிக முக்கியமான ஒன்று, 2 மாதத்திற்கு முன்னால், 2 மாதத்திற்கு முன்னால் ஒரு அம்மா தான் அப்பா கணவனை இழந்துடுறாங்க. 10 பாத்திரம் தேய்ச்சி பிள்ளைய படிக்க வைக்கிறாங்க. இருக்கிற காணி நிலத்துல பாதியை விற்று சிங்கப்பூரில் வேலை வாங்கி கொடுத்துட்றாங்க. என்ஜினியரிங் படித்த பையன் வேலைக்கு போயிடுறான். கல்யாணம் பண்ணிக்கடா, பேரப்பிள்ளையை பார்த்துட்டு செத்து போகிறேன்னு கெஞ்சுறாங்க. முதல்ல வந்துட்டு போயிருந்தவன் வரல, திரும்ப ஃபோனில் பேசிட்டு இருந்தவன் பேசலை. படாத பாடுபட்டு ஃப்ரெண்டுக்கிட்ட நம்பரை வாங்கி பேசி வர சொல்கிறாங்க. நான் வந்தால் நான் சொல்கிறத கேட்பியாங்கிறான். கண்டிப்பாக கேட்குறேன், நீ கல்யாணம் பண்ணிக்குவான். நான் கல்யாணம் பண்ணிக்கிறேங்கிறான். வர்றான். இந்த ஒரு வீட்டையும் மீதி இருக்கிற நிலத்தையும் வித்துரு, என்னோட சிங்கப்பூர் வாங்குறான். சரி வர்றேன். சிங்கப்பூருக்கு வந்தால் என்ன கிடைக்கும்? பேரப்பிள்ளை, சிங்கப்பூரை பார்க்கலாம் என்று அந்த பேதை மனம் இயங்குகிறது. கூட பிறந்தவங்களாம் வீட்டை ஏண்டி விற்கிறேன்னு அவங்க அண்ணன்லாம் சொல்கிறாரு, கேட்கல. பிள்ளை பாசம் கண்ணை மறைக்குது. விற்றுட்டு போகிறாங்க. பணத்தெல்லாம் மேலே அனுப்பிச்சிட்டான் சிங்கப்பூருக்கு. அவனுக்கு கல்யாணம் ஆகி 2 பிள்ளை இருக்குது, உங்களுக்கு தெரியாது. விமான நிலைய வாசலில் வந்து உட்கார வச்சுட்டு டிக்கெட் எடுத்துகிட்டு வரேன் சிங்கப்பூருக்கு, இங்கேயே உட்காருமான்னு சொல்லிட்டு போகிறான். எப்படி அமைதியாயிட்டீங்க பார்த்தீங்களா? உள்ளே போனவன் வரவே இல்லை. 7:30க்கு உட்கார வைக்கிறான். 8:30, 9:30, 10:30. இமிகிரேஷன் ஆஃபீஸர் வெளியில் கேமராவில் பார்த்துட்டு ஒரு லேடி மட்டும் உட்காந்துருக்கிறத பார்த்துட்டு ஏமா உட்காந்துருக்கேன்னு கேட்குறாரு. என் புள்ள டிக்கெட் எடுக்க போயிருக்கான், காஃபி வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு. புள்ள பசியோடு இருப்பான்ப்பா, அவனுக்கு போய் கொடுப்பா, பசி தாங்க மாட்டான். ஏர்போர்ட் ஆஃபீஸர்கிட்ட போய் சொல்கிறாரு. பேர் என்னம்மாங்கிறாரு. சண்முக சுந்தரங்கிறான். போய் பார்த்தா 9:30 மணி ஃப்ளைட்லேயே போயிட்டான். மணி 12:30. இந்த அம்மா டிக்கெட் எடுத்துகிட்டு வருவான்னு உட்காந்துருக்கு. தாயை தவிக்க விட்டு விட்டு போய்விட்டான் என்பதை அறிந்து கொண்ட பிறகு நேராக வீட்டுக்கு போணுச்சு, மண்ணெண்ணெய் ஊற்றிச்சு, நெருப்பு வச்சுச்சு. இது எதற்காக சொல்லுகிறேன்னு தெரியுமா? தாயிலிருந்து தான் தலைமுறை தொடங்குகிறது. ஒவ்வொரு தாயும் ஒரு வரலாறு. தலைமுறை மாற்றத்தை உருவாக்கக்கூடிய தகுதி படைத்தவள் இந்த உலகத்தில் தாய் மட்டுமே. மாதா வயிறறிய வாழா ஒரு நாளும் என்கிறார் வாரியார். மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம் என்கிறது உலக நீதி. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்கிறது கொன்றைவேந்தன். யார் இல்லை என்றால் இந்த உலகத்தில் நீ பிரவேசித்திருக்கவே முடியாதோ, யாரை இழந்து விட்டால் நீ திரும்ப பெற முடியாதோ, அவளுடைய பெயர் தானடா தாய் என்று சொல்லுபவர் விவேகானந்தர். அது மட்டுமா? 10 மாதம் உன்னை சுமந்து புரண்டு படுத்தால் கூட உனக்கு வலிக்குமே என்று உனக்கு வேண்டியதை உண்டு, தனக்கு வேண்டியதை வெறுத்து, நீ பிறப்பதற்கு முன்பே உனக்காக இறைவனிடத்திலே வேண்டிய ஒரே ஒரு ஜீவன் இந்த உலகத்தில் உண்டென்றால் அது உன்னை பெற்ற தாய் மட்டுமே.
நீங்கள் சூடிடும் மணிகள் அவர்கள் வேர்வையின் துளிகள். தாயினுடைய உழைப்பிலே வளர்கிறோம், தந்தையினுடைய வேர்வையிலே உயர்கிறோம். கண்ணை விளக்காக்கி கையை தொட்டிலாக்கி இரத்தத்தை பாலாக்கி வளர்த்தெடுத்தவள் உன்னுடைய தாய். உண்டாக்கி பாலூட்டி வளர்த்த தாயை உமையவள் என்று உணரீரோ உணர்ச்சி கெட்டீர் என்பான் பாரதி. ஓலை குடிசையிலே ஒழுகும் மழை நீரை குழந்தை மேல் படாமல் தடுப்பதற்காக காப்பதற்காக ஒவ்வொரு தாயும் என் தன்னுடைய உடலை கூடாரமாக்குகிறார். நாம் நனைந்திருப்போம் மழை நீரால் அல்ல, தாயினுடைய கண்ணீரால். நீ யோசித்து பாருங்க, வீட்டில் சோறு சூடாக இருந்தால் நீங்களாம் சாப்பிடுவீங்க, சோறு நல்லா இருந்தால் அப்பாலாம் சாப்பிடுவாங்க. நனைஞ்சு போன பிள்ளைய பார்த்து, மழையில் நனைஞ்ச பிள்ளைய பார்த்து அப்பா ஏன்டா கொடை எடுத்துகிட்டு போயிடக்கூடாதான்னு கேட்பார். அண்ணன் ஓரமாக ஒதுங்கி மழை விட்டோன்னா வரக்கூடாதான்னு சொல்லுவான். தாய் என்ன செய்வாள் தெரியுமா? தன் பிள்ளையினுடைய நனைந்த தலையை முந்தானையால் துவட்டி, இந்த பாழாய் போன மழை என் பிள்ளை வெளியிலே போகும்போதா பெய்ய வேண்டும் என்று மழையே திட்டுவார். நீ அன்னப்பறவையா இருக்கணுமா காகமா இருக்கணுமான்னு முடிவு பண்ற நேரம் இது. அதற்காகத்தான் இத்துணையும் பதிவு செய்கின்றேன். கல்லூரியில் உள்ள வகுப்பறை இருக்க, நீங்கள் வளர்கின்ற இடம். நமக்கு நிறைய ரோஜா பூக்கள் வேண்டும் என்றால் நிறைய ரோஜா செடிகளை நட வேண்டும். நமக்கு நிறைய அறிவு வேண்டும் என்றால் பாட புத்தகங்களையும் மற்ற புத்தகங்களையும் நன்றாக தெளிவாக படிக்கணும். அவ்வளோதான், சிம்பிள். புரிஞ்சு படிக்கணும். அது இல்லாம நீ படிச்சா எந்த பிரயோஜனமும் இல்லையே. இந்த உண்மைகளை உணர்ந்த காரணத்தினால்தான் படிக்கிறவன்லாம் பெரிய ஆளுன்னு நம்ம இன்னைக்கு பேசிட்டு இருக்கிறோமே. நீ யோசித்து பாருங்க, யாரெல்லாம் நம்ம பேசுறோமோ எல்லாரும் என்ன செஞ்சிருக்காங்கன்னு. நஞ்சு கொடுக்கப்படும் நேரம் வரை கிரேக்க நாட்டு கவிதைகளை கேட்டுக்கொண்டும் படித்துக் கொண்டும் இருந்தான் சாக்ரடீஸ். தூக்கு கயிற்றை முத்தமிடும் வரை படித்துக் கொண்டிருந்தான் உமர் முக்தார். தூக்கு மேடைக்கு அழைத்துச் செல்லும் வரை படித்துக் கொண்டிருந்தான் பகத்சிங். படுக்கின்ற இடம் கூட படிப்பகத்திற்கு அருகாமையில் கேட்டார் அம்பேத்கர். படித்துக் கொண்டிருந்த புத்தகத்தை முடித்து விட வேண்டும் என்பதற்காக தன்னுடைய அறுவை சிகிச்சையே அடுத்த நாள் மாற்றி வைக்க சொன்னவர் அண்ணா. ஏன் அவ்வளவு தூரம்? நீங்கள் படித்தால் மட்டுமே இந்த பாரதத்தினால் இந்த பாரினையே ஆள முடியும் என்று படித்து படித்து சொல்லி மேடையிலேயே மயங்கி விழுந்து இறந்தே போனவர் மா மனிதன் அப்துல் கலாம். உலகத்திலேயே முன்னேறியவர்களாக அறியப்பட்ட 10 பேரிடம் பேட்டி கண்டார்கள். வாழ்க்கையில உலகத்துல பெரிய ஆள் ஆயிட்டியே, உனக்கு யாரா ரோல் மாடல்? 10 பேரில் 8 பேர் தன்னுடைய பள்ளிக்கூடத்து கல்லூரி ஆசிரியர்களையே ரோல் மாடலாக சொல்லியிருக்கிறார்.
சாக்ரட்டிஸினுடைய மாணவன் பிளேட்டோ, பிளேட்டோவினுடைய மாணவன் அரிஸ்டாட்டில், அரிஸ்டாட்டிலுடைய மாணவன் the great Alexander who conquered the entire world. அவன்கிட்ட போய் கேட்குறாங்க அலெக்சாண்டர்கிட்ட, எப்படா உலகத்தை ஜெயிச்ச? அவன் பதில் சொல்றான், நான் இந்த உலகத்திற்கு வந்ததற்கு காரணம் என்னுடைய பெற்றோர், இந்த உலகம் என்னிடம் வந்ததற்கு காரணம் என்னுடைய ஆசிரியர் அரிஸ்டாட்டில் என்று கூறுகின்றான். எப்படி பாருங்க, மன்னன் இரண்டாம் பிலிப் உப்பரிகையிலே நின்று கொண்டு தங்க காசுகளை வாரி வாரி இறைக்கிறான். கடைசி மனிதனுடைய கையிலே காசு கிடைக்கும் வரை. மக்கள் கேட்கிறார்கள், மன்னன் என்ன இவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறானே, அலெக்சாண்டர் பிறந்திருக்கிறான் என்ற காரணமா? மந்திரி ஆம் என்று சொல்லுகிறான். மன்னன் திலீப் மந்திரியை அழைத்து, முட்டாள் மந்திரியே, எனக்கு ஆண் குழந்தை அலெக்சாண்டர் பிறந்திருக்கிறான் என்பதற்காக தங்க காசுகளை வாரி இறைக்கவில்லை. அரிஸ்டாட்டில் என்ற மாபெரும் ஆசிரியன் வாழுகின்ற காலத்திலே அவனிடம் படிப்பதற்கு ஒரு பிள்ளை பிறந்து விட்டானே என்று தங்க காசுகளை வாரி இறைக்கிறேன். தசரதன் தனக்கு ஆண் குழந்தை பிறந்தவுடன் துள்ளி குதித்தானாம். ராமன் ஆண் குழந்தை பிறந்து விட்டானே என்பதற்காக அல்ல, விஸ்வாமித்திரன் என்ற மாபெரும் ஆசிரியன் வாழுகின்ற காலத்திலே அவனிடம் படிப்பதற்கு ஒரு பிள்ளை பிறந்து விட்டானே என்று துள்ளி குதித்தான். ரோஹிணி காலேஜில் இந்த மாதிரி எம்பிஏவோ என்ஜினியரிங்கோ சேர்க்கறதுக்கு நம்மகிட்ட புள்ள இல்லையேன்னு வருத்தப்படுற பெற்றோர்களை பார்த்தால்தான் உங்களுக்கு அந்த அருமை புரியும். இதை புரிந்து கொள்ள வேண்டியது நீங்கள் தான். அது மட்டுமல்ல மாணவ செல்வங்களே, ஒன்றை நன்றாக உள்வாங்கிக் கொள்ளுங்கள். இந்த ஆசிரியர்கள் 1954ஆம் வருடம் ஜனவரி மாதம் 30ஆம் தேதி ஒரு ஆசிரியருக்கு ஒரு அழைப்பு வருகிறது. அழைத்தவர் இந்தியாவினுடைய முதல் குடிமகன் ஜனாதிபதி. பாரத ரத்னா விருதுக்கு நீங்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறீர்கள், வந்து வாங்கிக் கொள்ளுங்கள். ஜனவரி 30ஆம் தேதி மாலையிலே விழா. வேற யாரும் இல்லை, பிற்காலத்திலே நோபல் பரிசு பெற்ற திரு சர் சி.வி. ராமன். அவர் என்ன பண்ணார் தெரியுமா? பாரத ரத்னா விருதிற்கு என்னை தேர்வு செய்ததற்கு நன்றி, அந்த விருதை அந்த தேதியிலே வந்து வாங்கிக் கொள்ள என்னால் இயலாது. காரணம், அந்த தேதி என்னிடம் படிக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு பரீட்சை நடக்கின்ற தேதி. பாரத ரத்னா விருதை விட என் மாணவர்களுடைய பரீட்சை எனக்கு முக்கியம் என்று டெல்லிக்கு போகும் பயணத்தை தள்ளி வைத்தார். இந்த ஆசிரியர்களை பற்றி உங்களுக்கு நான் இவ்வளவு சொல்றதுக்கு காரணம், ஆசிரியர்கள் கண்டித்து ஒரு மாணவனோ மாணவியோ கெட்டு போனதாக உலக சரித்திரத்திலேயே இல்லை.
கண்டிச்ச உடனே உடனே போய் அப்பா அம்மாட்ட சொல்லிட்டு கொடி பிடிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காத. ஆசிரியர்களால் நீங்கள் கண்டிக்கப்படவில்லை என்றால் என்னை போன்ற காவல்துறை அதிகாரிகளால் பிற்காலத்திலே தண்டிக்கப்படுவீர்கள் என்பதை மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். எதுக்காக உன் மேல என்ன விரோதமா? உன்னை கண்டிக்கிறது எதுக்காக? நீ உருப்படணுங்கிறதுக்கு தானே. உங்க அப்பா அம்மாவும் கண்டிக்க கூடாது, ஆசிரியரும் கண்டிக்க கூடாது, உன்னை யார் கண்டிக்கிறது? அப்ப நீ ஒழுங்காரு. இதை ஆரம்பத்திலேயே மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஆசிரியர்களுக்கு நான் சொல்ல விரும்புவது, தயவு செய்து ஆசிரியர்களே, ஒரு மாணவனையோ மாணவியையோ ரோஜாவை ரோஜாவோடு அல்ல, ஒரு ரோஜாவை மல்லிகையோடு கூட ஒப்பிடாதீர்கள். காரணம், ஒரு மாணவனையோ மாணவியையோ மற்றொரு மாணவனோட மாணவியோட எக்காரணம் கொண்டும் ஒப்பீடு செய்யாதீர்கள். ஒப்பீடு செய்தால் அவர்கள் வீழ்வார்கள், ஒப்பீடு செய்யவில்லை என்றால் வாழ்வார்கள். ஏன் அப்படி சொல்றேன் தெரியுமா? தூக்கணாங்குருவி கூடு கட்டுகிறது, சிலந்தி வலை பண்ணுகிறது, கரையான் புற்று வைக்கிறது, எல்லாமே மகத்தான செயல்தான். ஒன்றை மற்றொன்றால் செய்ய முடியுமா? அதே போல ஒரு மாணவனையோ மாணவியையோ கண்டிக்க வேண்டுமென்றால் தனியாக அழைத்து கண்டியுங்கள், பாராட்ட வேண்டும் என்றால் எல்லோருக்கும் முன்னால் பாராட்டுங்கள். இதை மாற்றி செய்து விடாதீர்கள். தாயினுடைய ஆரோக்கியம்தான் மாணவர்கள் குழந்தையினுடைய ஆரோக்கியம் என்பதைப் போல ஆசிரியர்களுடைய ஆரோக்கியம்தான் மாணவர்களுடைய ஆரோக்கியம். ஆசிரியர்கள் மரத்தின் வேர்களைப் போன்றவர்கள். இந்த மாணவ செல்வங்கள் அந்த மரத்திலே பூத்து குலுங்குகின்ற பூக்களைப் போன்றவர்கள். வேர்களின் பலத்தை பொறுத்தே பூக்களின் வசீகரம் அருமையும். வேர்கள் பட்டு போனால் பூக்கள் கொட்டி போகும். கல்லூரியிலும் பள்ளியிலும் உள்ள வகுப்பறை தாயினுடைய கருவறை போன்றது. பிள்ளைகள் வீட்டிலே பிறக்கிறார்கள், அவர்கள் வகுப்பறையிலே தான் வளர்கிறார்கள் என்பதை ஆசிரியர்கள் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்கால உலகம் இளைஞர்களின் கையிலே இருக்கிறதென்றால் அதை வடிவமைக்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு உங்களுடைய கையிலே இருக்கிறது. இருளிலே தடுமாறுகின்ற இளைஞர்களினுடைய எதிர்காலத்தை ஒளிமயமாக மாற்றுவதற்கு இன்று உலகத்தில் உள்ள ஒரே நம்பிக்கை ஆசிரியர்கள் என்று அடித்துச் சொல்லுவேன். மரத்தடிக்கு கீழே உட்கார்ந்திருக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு மத்தியிலே ஒரு ஆசிரியை அமரும் போதுதான் மரத்தடி கூட பள்ளிக்கூடமாக மிளிர்கிறது. எத்தனையோ பழக்க வழக்கங்களை பெற்றோர்கள் சொல்லி மாற்றிக்கொள்ளாத பழக்க வழக்கங்களை ஆசிரியை சொன்ன அடுத்த கணம் மாற்றிக்கொள்ளுகிற மாணவ சமுதாயத்தை இன்றும் நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். அப்படி உங்கள் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்ற அந்த மாணவ சமுதாயத்திற்கு நாம் நியாயம் செய்ய வேண்டாமா? எரிகின்ற ஒரு விளக்கினால் தான் மற்றொரு விளக்கை ஏற்றி வைக்க முடியும். அந்த விளக்கானது இடையறாது எண்ணெய் பெறுதல் வேண்டும். படிக்கின்ற ஒரு ஆசிரியரால் தான் மற்றவர்களை படிக்க வைக்க முடியும்.
ஆசிரியர்கள் படிக்க வேண்டும். If you are not updated, you are outdated. படிக்கின்ற ஆசிரியர்களாகத்தான் நிச்சயமாக இருப்பீர்கள் என்பதை நான் அறிவேன். தேடி சோறு நிதந்தென்று பல சின்ன சிறு கதைகள் பேசி மனம் வாட துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிழப்பருவம் எய்தி கொடும் கூற்றுக்கிரையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோம்பாம் பாரதி. பிறந்தோம் வளர்ந்தோம் செத்து போயிட்டோம், அதற்காக கொடுக்கப்பட்டதல்ல இந்த வாழ்க்கை. படித்து முடித்துவிட்டு போகின்ற மாணவர்களே, ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லி முடிக்கின்றேன் என்னுடைய உரையை. மிக முக்கியமான ஒன்று. 2 மாதத்திற்கு முன்னால், 2 மாதத்திற்கு முன்னால் ஒரு அம்மா தான் அப்பா கணவனை இழந்துடுறாங்க. 10 பாத்திரம் தேய்ச்சி பிள்ளைய படிக்க வைக்கிறாங்க. இருக்கிற காணி நிலத்துல பாதியை விற்று சிங்கப்பூரில் வேலை வாங்கி கொடுத்துட்றாங்க. என்ஜினியரிங் படித்த பையன் வேலைக்கு போயிடுறான். கல்யாணம் பண்ணிக்கடா, பேரப்பிள்ளையை பார்த்துட்டு செத்து போகிறேன்னு கெஞ்சுறாங்க. முதல்ல வந்துட்டு போயிருந்தவன் வரல, திரும்ப ஃபோனில் பேசிட்டு இருந்தவன் பேசலை. படாத பாடுபட்டு ஃப்ரெண்டுகிட்ட நம்பரை வாங்கி பேசி வர சொல்கிறாங்க. நான் வந்தால் நான் சொல்கிறத கேட்பியாங்கிறான். கண்டிப்பாக கேட்குறேன், நீ கல்யாணம் பண்ணிக்குவான். நான் கல்யாணம் பண்ணிக்கிறேங்கிறான். வர்றான். இந்த ஒரு வீட்டையும் மீதி இருக்கிற நிலத்தையும் வித்துரு, என்னோட சிங்கப்பூர் வாங்குறான். சரி வர்றேன். சிங்கப்பூருக்கு வந்தால் என்ன கிடைக்கும்? பேரப்பிள்ளை, சிங்கப்பூரை பார்க்கலாம் என்று அந்த பேதை மனம் இயங்குகிறது. கூட பிறந்தவங்களாம் வீட்டை ஏண்டி விற்கிறேன்னு அவங்க அண்ணன்லாம் சொல்கிறாரு, கேட்கல. பிள்ளை பாசம் கண்ணை மறைக்குது. விற்றுட்டு போகிறாங்க. பணத்தெல்லாம் மேலே அனுப்பிச்சிட்டான் சிங்கப்பூருக்கு. அவனுக்கு கல்யாணம் ஆகி 2 பிள்ளை இருக்குது, உங்களுக்கு தெரியாது. விமான நிலைய வாசலில் வந்து உட்கார வச்சுட்டு டிக்கெட் எடுத்துகிட்டு வரேன் சிங்கப்பூருக்கு, இங்கேயே உட்காருமான்னு சொல்லிட்டு போகிறான். எப்படி அமைதியாயிட்டீங்க பார்த்தீங்களா? உள்ளே போனவன் வரவே இல்லை. 7:30க்கு உட்கார வைக்கிறான். 8:30, 9:30, 10:30. இமிகிரேஷன் ஆஃபீஸர் வெளியில் கேமராவில் பார்த்துட்டு ஒரு லேடி மட்டும் உட்காந்துருக்கிறத பார்த்துட்டு ஏமா உட்காந்துருக்கேன்னு கேட்குறாரு. என் புள்ள டிக்கெட் எடுக்க போயிருக்கான், காஃபி வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு. புள்ள பசியோடு இருப்பான்ப்பா, அவனுக்கு போய் கொடுப்பா, பசி தாங்க மாட்டான். ஏர்போர்ட் ஆஃபீஸர்கிட்ட போய் சொல்கிறாரு. பேர் என்னம்மாங்கிறாரு. சண்முக சுந்தரங்கிறான். போய் பார்த்தா 9:30 மணி ஃப்ளைட்லேயே போயிட்டான். மணி 12:30. இந்த அம்மா டிக்கெட் எடுத்துகிட்டு வருவான்னு உட்காந்துருக்கு. தாயை தவிக்க விட்டு விட்டு போய்விட்டான் என்பதை அறிந்து கொண்ட பிறகு நேராக வீட்டுக்கு போணுச்சு, மண்ணெண்ணெய் ஊற்றிச்சு, நெருப்பு வச்சுச்சு. இது எதற்காக சொல்லுகிறேன்னு தெரியுமா? தாயிலிருந்து தான் தலைமுறை தொடங்குகிறது. ஒவ்வொரு தாயும் ஒரு வரலாறு. தலைமுறை மாற்றத்தை உருவாக்கக்கூடிய தகுதி படைத்தவள் இந்த உலகத்தில் தாய் மட்டுமே. மாதா வயிறறிய வாழா ஒரு நாளும் என்கிறார் வாரியார்.
மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம் என்கிறது உலக நீதி. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்கிறது கொன்றைவேந்தன். யார் இல்லை என்றால் இந்த உலகத்தில் நீ பிரவேசித்திருக்கவே முடியாதோ, யாரை இழந்து விட்டால் நீ திரும்ப பெற முடியாதோ, அவளுடைய பெயர் தானடா தாய் என்று சொல்லுபவர் விவேகானந்தர். அது மட்டுமா, 10 மாதம் உன்னை சுமந்து புரண்டு படுத்தால் கூட உனக்கு வலிக்குமே என்று உனக்கு வேண்டியதை உண்டு, தனக்கு வேண்டியதை வெறுத்து, நீ பிறப்பதற்கு முன்பே உனக்காக இறைவனிடத்திலே வேண்டிய ஒரே ஒரு ஜீவன் இந்த உலகத்தில் உண்டென்றால் அது உன்னை பெற்ற தாய் மட்டுமே. நீங்கள் சூடிடும் மணிகள் அவர்கள் வேர்வையின் துளிகள். தாயினுடைய உழைப்பிலே வளர்கிறோம், தந்தையினுடைய வேர்வையிலே உயர்கிறோம். கண்ணை விளக்காக்கி கையை தொட்டிலாக்கி இரத்தத்தை பாலாக்கி வளர்த்தெடுத்தவள் உன்னுடைய தாய். உண்டாக்கி பாலூட்டி வளர்த்த தாயை உமையவள் என்று உணரீரோ உணர்ச்சி கெட்டீர் என்பான் பாரதி. ஓலை குடிசையிலே ஒழுகும் மழை நீரை குழந்தை மேல் படாமல் தடுப்பதற்காக காப்பதற்காக ஒவ்வொரு தாயும் என் தன்னுடைய உடலை கூடாரமாக்குகிறார். நாம் நனைந்திருப்போம் மழை நீரால் அல்ல, தாயினுடைய கண்ணீரால். நீ யோசித்து பாருங்க, வீட்டில் சோறு சூடாக இருந்தால் நீங்களாம் சாப்பிடுவீங்க, சோறு நல்லா இருந்தால் அப்பாலாம் சாப்பிடுவாங்க. நனைஞ்சு போன பிள்ளைய பார்த்து, மழையில் நனைஞ்ச பிள்ளைய பார்த்து அப்பா ஏன்டா கொடை எடுத்துகிட்டு போயிடக்கூடாதான்னு கேட்பார். அண்ணன் ஓரமாக ஒதுங்கி மழை விட்டோன்னா வரக்கூடாதான்னு சொல்லுவான். தாய் என்ன செய்வாள் தெரியுமா? தன் பிள்ளையினுடைய நனைந்த தலையை முந்தானையால் துவட்டி, இந்த பாழாய் போன மழை என் பிள்ளை வெளியிலே போகும்போதா பெய்ய வேண்டும் என்று மழையே திட்டுவார். கோடிக்கணக்கான யூதர்களை கொன்று குவித்த ஹிட்லர் கூட இரண்டாம் உலகப் போருக்கு பின்னால் தன்னைத்தானே துப்பாக்கியால் சுட்டுக்கொண்டு இறக்க வேண்டும் என்று நினைத்த போது நண்பர்களே, தாயினுடைய புகைப்படத்தை எடுத்து மார்பிலே வைத்து தழுவியபடி துப்பாக்கியால் சுட்டுக்கொண்டு நாற்காலியிலே சரிந்து கிடந்தான் என்பது வரலாறு. சோழ பேரரசனுக்கே பணம் கொடுக்கும் அளவிற்கு பணக்காரர் பட்டினத்தார். காதருந்த ஊசியும் வாராதுகான் கடைவழிக்கே என்ற ஒற்றை வரி தந்த ஞானத்தால் அத்துணையும் துறந்து விட்டு துறவு கோலம் பூணுகின்றார். மக்கள் மறிக்கின்றார்கள், கவலைப்படவில்லை. மனைவி மறிக்கின்றால், கவலைப்படவில்லை. தாய் வந்து நிற்கின்றாள். முற்றும் துறந்த துறவி பட்டினத்தார் அப்படியே நின்றார். தாயே, உன்னுடைய ஒரே பிள்ளை நான், உனக்கு ஈமக்கரியை செய்யாமல் நான் இந்த பூம்புகார் நகரத்தை விட்டு போக மாட்டேன். வேற எங்கேயும் நடக்கலைங்க, தமிழ்நாட்டில் தஞ்சாவூரில் பூம்புகாரில். இது சத்தியம் என்று சத்தியம் செய்து கொடுத்தவர் சத்திரத்திலே தங்கி பிச்சை எடுத்து உண்டார். தன் தாயினுடைய இறப்பு செய்தியை கேட்டவுடன் பதறியடித்த சுடுகாட்டிற்கு ஓடிய பட்டினத்தார் தாயினுடைய உடலை பச்சை வாழை மட்டையிலே வைத்து ஞான நெருப்பால் எரித்து உருகி உருகி 10 பாடல்களை பாடினார்.
இதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த அரங்கத்தில் இருக்கிற யாரும் எதையும் அலட்சியமாக நினைக்க மாட்டா, பெற்றோர்களை அலட்சியம் செய்ய மாட்டாய், தாய் தந்தையருடைய பெருமையை உணர்ந்து கொள்வாய் என்பதற்காக இந்த பதிவு. தமிழ் நல்லா புரிஞ்சுக்கிறீங்க. பச்சை வாழை மட்டையிலே வைத்து ஞான நெருப்பால் எரித்து உருகி உருகி 10 பாடல்களை பாடினார். ஐயிரண்டு திங்களாய் அங்கமெல்லாம் நொந்து பெற்று பைகளென்ற போதே பரிந்தெடுத்து செய்ய இரு கைப்புறத்திலேந்தி கனகமுளை தந்தாளை எப்பிறப்பில் காண்பேனினி. பெற்று வளர்த்து பாலூட்டி சீராட்டி வளர்த்த தாயே செத்து போயிட்டியே, உன்னை எப்ப பாப்ப நான்? முந்தி தவம் கிடந்து 300 நாள் அளவும் அந்தி பகலாய் சிவனை ஆதரித்து தொந்தி சரிய சுமந்து என்னை பெற்ற தாயார் தனக்கோ எரிய தழல் மூட்டுவேன். எப்படி உடம்புல நெருப்பு வைப்பான் அம்மா உடம்புல? வட்டில்னா சோறுட்டுற தட்டு. வட்டிலிலும் தொட்டிலிலும் மார்மேலும் தோல் மேலும் கட்டிலிலும் வைத்தென்னை காதலித்து முட்டை சிறகிலிட்டு காப்பாற்றும் தாய்க்கோ விறகிலிட்டு தீ மூட்டுவேன். விறகு மேல கூட நெருப்பு வைக்க முடியாதுடா, அம்மா இல்ல உள்ள இருக்கிறது. முந்தி தவம் கிடந்துன்னு சொல்லி ஆரம்பிச்சவர் கடைசியா முடிக்கிறார் எப்படி பாருங்க. அம்மா பிள்ளைய கொஞ்சுறாங்களாம். அரிசியோ நான் இடுவேன் ஆத்தால் தனக்கு வரிசையிட்டு பார்த்து மகிழாமல் ருசியுள்ள தேனே அமிர்தமே செல்வ திரவிய பூ மானே என்று அழைத்த தாய்க்கு அள்ளி இடுவது அரிசியோ கொள்ளிதனை வைப்பேனோ கூசாமல். முன்னை இட்டத்தை முப்புறத்திலே பின்னை இட்டத்தை தென்னிலங்கையில் அன்னை இட்டத்தை அடிவயிற்றிலே யானும் இட்டத்தை மூழ்க மூழ்கவே என்று கதறினார். நிறைய பேர் கண்ணை தொடக்கிறீங்க, நான் பார்க்குறேன். எவ்வளோ உணர்வுபூர்வமான பிள்ளைகளாக இருக்கின்றீர்கள். இந்த நிலை கடைசி வரை மாறக்கூடாது. தாயினுடைய சக்தி என்ன என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த பதிவு. என்னுடைய மருத்துவமனையிலே ஒரு தாய்க்கு 2 குழந்தைகள் பிறக்கிறது. ஒன்று இறந்திருக்கிறது, ஒன்று உயிரோடு இருக்கிறது என்று எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தும் பீடியாட்ரிஷியன் ட்ரை பண்ணி இறந்து போன குழந்தை அழலை. புதைக்கிறதுக்கு முன்னாடி கொண்டு வந்து அம்மாட்ட காமிக்கிறாங்க. அப்போ தான் அனஸ்தீசியிலேருந்து விடுபட்ட அந்த தாய் அந்த அசைவற்று இருக்கின்ற குழந்தையை பார்க்குறான். ஒரு குழந்தை இறந்துருச்சுன்னு டாக்டர் சொல்கிறாங்க. பட்டால்னு எந்திரிச்ச அந்த தாய், என்னுடைய வயிற்றிலே 2 குழந்தைகளும் உயிராக இருப்பதை நான் உணர்ந்தேன். நடந்திருப்பதோ சுகப்பிரசவம், நீங்களோ மிகப்பெரிய மகப்பேறு மருத்துவர், எப்படி என் குழந்தை இறந்திருக்கும், வாய்ப்பே இல்லை. பீடியாட்ரிஷியன் சொல்கிறான், 1 மணி நேரமாக புஷ் பண்ணி பார்த்தோமா குழந்தை அழலை, சளி வரல, சுவாசிக்கலை, குழந்தைய நான் கொஞ்சலாமாங்கன்னா அதுக்கு தான் கொண்டு வந்தோம்மா, புதைக்கிறதுக்கு முன்னாடி உன்கிட்ட கொடுக்கறதுக்குன்னு சொல்லி நர்ஸ் தூக்கி கொடுக்குறாங்க. இறுக அந்த குழந்தையை அணைத்து கொண்டு கதறி கதறி அழுகின்றாள் அந்த தாய். திடீரென்று குழந்தை அழும் சத்தம் கேட்டவுடன் உயிரோடு இருக்கின்ற குழந்தையை அத்துணை பேரும் பார்த்தால், மாணவர்களே மாணவிகளே, தோளிலே இறந்து போனதாக சொன்ன குழந்தை வீறிட்டு அழுகிறது. தாயினுடைய அரவணைப்பிலே இருந்து குதிரை பிழைக்கிறது.
அவள்தான் தாய். 360 பயணிகளை சுமந்து கொண்டு விமானம் 35,000 அடி உயரத்தில் பறக்கிறது. உங்க பிரின்சிபலே கண்ணை தொடங்கிறாரு. அதுதான் உறவு, அதுதான் உணர்வு. 35,000 அடி உயரத்துல பறக்குது விமானம். திடீரென்று வெடிச்சத்தம். நான் ஒவ்வொரு மாதமும் 2 நாடுகளுக்கு செல்பவன். புகை மண்டலம். விமானத்தில் என்ஜின் ஆஃப் ஆயிடுச்சுன்னு காக்பிட்லேருந்து வெளியில் வந்து அனௌன்ஸ் பண்ணுறான் பைலட்டே. மயான அமைதி. 20,000 அடி, 10,000 அடி. துணை விமானி மட்டும் விடாம முயற்சி பண்றான். தண்ணீரை தொட இருக்கும் போது கிரீன் லைட் எரியுதுன்னு கத்துறான் துணை விமானி. காக்பிட்டுக்குள்ள பைலட் தாண்டி உட்காந்து 2 பேரும் சேர்றான். விமானம் தண்ணீரை தொட இருந்த விமானத்தை மீண்டும் மேலே ஏற்றி எமர்ஜென்சி லேண்டிங்னு கீழே இறக்குறான். எல்லாரும் உயிரை கையில் பிடிச்சிட்டு வெளியில் வர்றோம். பத்திரிகைக்காரங்க கேட்குறாங்க, இறப்பினுடைய விளிம்பை தொட்டு விட்டு வந்தீர்களே, என்ன நினைத்தீர்கள் இறுதியாக? எல்லா நாட்டுக்காரனும் அதில் இருக்கான். ஒருத்தன் பேங்க் பேலன்ஸை விட்டுட்டு போகிறமேங்கிறான், சுவிட்சர்லாந்துக்காரன் நாட்டை விட்டு போகிறமேங்கிறான், மனைவியை விட்டு போகிறமேங்கிறான், காதலியை விட்டுட்டு போகிறமேங்கிறான். மாணவ செல்வங்களே, என்னுடைய பிள்ளைகளை அனாதையாக விட்டுவிட்டு இறக்கப் போகிறோமே என்று கதறி கதறி அழுதேன் என்று பதிவு செய்த 11 பேரும் இந்திய தந்தைகள் என்பதை மனதிலே பதிய வைத்துக் கொண்டு உங்களுடைய படிப்பை தொடருங்கள்.
செவிக்குணவில்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் முயூவ விளக்க உரை. செவிக்கு கேள்வியாகிய உணவு இல்லாத போது அதற்கு துணையாக உடலை ஒப்புமாறு வயிற்றுக்கும் சிறிது உணவு தரப்படும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. செவிக்கு உணவாகிய கேள்வி கிடைக்காத போது வயிற்றுக்கும் சிறிது உணவு இடப்படும். கலைஞர் விளக்க உரை. செவி வழியாக இன்பம் தரும் உணவு இல்லாத போது சிறிதளவு உணவு வயிற்றுக்கு தரும் நிலை ஏற்படும். செவிக்குணவில்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் முயூவ விளக்க உரை. செவிக்கு கேள்வியாகிய உணவு இல்லாத போது அதற்கு துணையாக உடலை ஒப்புமாறு வயிற்றுக்கும் சிறிது உணவு தரப்படும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. செவிக்கு உணவாகிய கேள்வி கிடைக்காத போது வயிற்றுக்கும் சிறிது உணவு இடப்படும். கலைஞர் விளக்க உரை. செவி வழியாக இன்பம் தரும் உணவு இல்லாத போது சிறிதளவு உணவு வயிற்றுக்கு தரும் நிலை ஏற்படும். செவிக்குணவில்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் முயூவ விளக்க உரை. செவிக்கு கேள்வியாகிய உணவு இல்லாத போது அதற்கு துணையாக உடலை ஒப்புமாறு வயிற்றுக்கும் சிறிது உணவு தரப்படும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. செவிக்கு உணவாகிய கேள்வி கிடைக்காத போது வயிற்றுக்கும் சிறிது உணவு இடப்படும். கலைஞர் விளக்க உரை. செவி வழியாக இன்பம் தரும் உணவு இல்லாத போது சிறிதளவு உணவு வயிற்றுக்கு தரும் நிலை ஏற்படும்.
செவிக்குணவில்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் முயூவ விளக்க உரை. செவிக்கு கேள்வியாகிய உணவு இல்லாத போது அதற்கு துணையாக உடலை ஒப்புமாறு வயிற்றுக்கும் சிறிது உணவு தரப்படும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. செவிக்கு உணவாகிய கேள்வி கிடைக்காத போது வயிற்றுக்கும் சிறிது உணவு இடப்படும். கலைஞர் விளக்க உரை. செவி வழியாக இன்பம் தரும் உணவு இல்லாதபோது சிறிதளவு உணவு வயிற்றுக்கு தரும் நிலை ஏற்படும். செவிக்குணவில்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் முயூவ விளக்க உரை. செவிக்கு கேள்வியாகிய உணவு இல்லாத போது அதற்கு துணையாக உடலை ஒப்புமாறு வயிற்றுக்கும் சிறிது உணவு தரப்படும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. செவிக்கு உணவாகிய கேள்வி கிடைக்காத போது வயிற்றுக்கும் சிறிது உணவு இடப்படும். கலைஞர் விளக்க உரை. செவி வழியாக இன்பம் தரும் உணவு இல்லாதபோது சிறிதளவு உணவு வயிற்றுக்கு தரும் நிலை ஏற்படும். செவிக்குணவில்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் முயூவ விளக்க உரை. செவிக்கு கேள்வியாகிய உணவு இல்லாத போது அதற்கு துணையாக உடலை ஒப்புமாறு வயிற்றுக்கும் சிறிது உணவு தரப்படும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. செவிக்கு உணவாகிய கேள்வி கிடைக்காத போது வயிற்றுக்கும் சிறிது உணவு இடப்படும். கலைஞர் விளக்க உரை. செவி வழியாக இன்பம் தரும் உணவு இல்லாதபோது சிறிதளவு உணவு வயிற்றுக்கு தரும் நிலை ஏற்படும். செவிக்குணவில்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் முயூவ விளக்க உரை. செவிக்கு கேள்வியாகிய உணவு இல்லாத போது அதற்கு துணையாக உடலை ஒப்புமாறு வயிற்றுக்கும் சிறிது உணவு தரப்படும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. செவிக்கு உணவாகிய கேள்வி கிடைக்காத போது வயிற்றுக்கும் சிறிது உணவு இடப்படும். கலைஞர் விளக்க உரை. செவி வழியாக இன்பம் தரும் உணவு இல்லாதபோது சிறிதளவு உணவு வயிற்றுக்கு தரும் நிலை ஏற்படும். செவிக்குணவில்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் முயூவ விளக்க உரை. செவிக்கு கேள்வியாகிய உணவு இல்லாத போது அதற்கு துணையாக உடலை ஒப்புமாறு வயிற்றுக்கும் சிறிது உணவு தரப்படும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. செவிக்கு உணவாகிய கேள்வி கிடைக்காத போது வயிற்றுக்கும் சிறிது உணவு இடப்படும். கலைஞர் விளக்க உரை. செவி வழியாக இன்பம் தரும் உணவு இல்லாதபோது சிறிதளவு உணவு வயிற்றுக்கு தரும் நிலை ஏற்படும். செவிக்குணவில்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் முயூவ விளக்க உரை. செவிக்கு கேள்வியாகிய உணவு இல்லாத போது அதற்கு துணையாக உடலை ஒப்புமாறு வயிற்றுக்கும் சிறிது உணவு தரப்படும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. செவிக்கு உணவாகிய கேள்வி கிடைக்காத போது வயிற்றுக்கும் சிறிது உணவு இடப்படும். கலைஞர் விளக்க உரை. செவி வழியாக இன்பம் தரும் உணவு இல்லாதபோது சிறிதளவு உணவு வயிற்றுக்கு தரும் நிலை ஏற்படும்.
செவிக்குணவில்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் முயூவ விளக்க உரை. செவிக்கு கேள்வியாகிய உணவு இல்லாத போது அதற்கு துணையாக உடலை ஒப்புமாறு வயிற்றுக்கும் சிறிது உணவு தரப்படும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. செவிக்கு உணவாகிய கேள்வி கிடைக்காத போது வயிற்றுக்கும் சிறிது உணவு இடப்படும். கலைஞர் விளக்க உரை. செவி வழியாக இன்பம் தரும் உணவு இல்லாத போதே சிறிதளவு உணவு வயிற்றுக்கு தரும் நிலை ஏற்படும். செவிக்குணவில்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் முயூவ விளக்க உரை. செவிக்கு கேள்வியாகிய உணவு இல்லாத போது அதற்கு துணையாக உடலை ஒப்புமாறு வயிற்றுக்கும் சிறிது உணவு தரப்படும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. செவிக்கு உணவாகிய கேள்வி கிடைக்காத போது வயிற்றுக்கும் சிறிது உணவு இடப்படும். கலைஞர் விளக்க உரை. செவி வழியாக இன்பம் தரும் உணவு இல்லாதபோது சிறிதளவு உணவு வயிற்றுக்கு தரும் நிலை ஏற்படும்.